ம் ஃப்ரெண்டு தினேஷோட அம்மாடி.
அருண், அவங்க மயங்கிட்டாங்க. நீ பைக்ல போய் தண்ணீர் போய் எடுத்துட்டு வா. என்ன தெரியுங்க? மா,
மா மா நான் தண்ணி குடி. மா ஓகே உங்களுக்கு? நான் தான்மா.
என்ன
எழுந்துருங்கம்மா.
என்னாச்சுமா இங்க இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைப்பா, இங்க நம்ம சொந்தக்காரங்க வீடு இந்த பக்கத்துல இருக்குன்னு சொன்னாங்க, அதான் வந்தேன். போலான்றதுக்குள்ள வெயில் தாங்காம மயக்கம் வந்துச்சு.
அருண் இங்க பாரு.
அம்மா உண்மையாக சொந்தக்காரங்களை பார்க்க தான் வந்தீங்களா? சொல்லுங்கம்மா, உங்களை தான் கேட்குறேன்.
தினேஷ் என்ன வேணான்னு முடிவு பண்ணிட்டான்ப்பா.
என்னம்மா சொல்றீங்க?
பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டான்ப்பா.
அம்மா தினேஷ் அப்படிப்பட்ட பையனா இல்லையேம்மா.
எல்லாம் வெளியில நடிப்புப்பா, உள்ள அவன் வேற மாதிரி.
அம்மா வாங்கம்மா, அவன் எப்படி உங்களை வெளில அனுப்பலாம்? அருண், நம்ம போய் என்னன்னு கேட்கலாம் வா.
வாங்கம்மா, அவனை என்னன்னு கேட்கலாம்.
வேணாம்மா, காசு அவன் கண்ணை மறைச்சிருச்சு. இனிமே அவனுக்கு நான் தேவையில்லைப்பா.
அம்மா அவனை வளர்க்க நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பீங்க, அவன் சந்தோஷத்துக்காக எவ்வளோ பண்ணியிருப்பீங்க.
இப்பவும் அவன் சந்தோஷத்துக்காக தான்ப்பா வந்திருக்கேன். நான் இல்லாம இருக்கிறதும் அவனுக்கு சந்தோஷம்தான்ப்பா. எப்பவும் அவன் எனக்கு குழந்தை தான்ப்பா. குழந்தை ஏதோ தப்பு பண்ணிட்டதா நான் நினைச்சுக்கிறேன்ப்பா. அது நீ இங்க பார்த்தத அவன்கிட்ட சொல்லிடாதப்பா.
மா, நான் ஒன்று கேட்டா செய்வீங்களா? நீங்க என் கூட வந்துருங்கம்மா. அருண், இவங்களை நம்ம நம்ம கூட கூட்டிட்டு போயிடலாம்.
ஆ ஆமாம்மா, நாங்களும் லவ் மேரேஜ் பண்ணதுனால பெற்றவங்க எங்களை ஒத்துக்கலை. அவளும் அனாதாசிரமத்தில் வந்தா, அவளுக்கும் அம்மா கிடையாது. நீங்கள் எங்களுக்கு வந்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேருக்கும் அம்மா மாதிரி இருக்கும்.
வயசான காலத்துல என்னை வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறது நல்லா இருக்குமா?
அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. அதெல்லாம் அப்பா அம்மாவோட அருமை தெரியாதவங்க சொல்றது. அப்பா அம்மாவோட வேல்யூ என்னன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அம்மா எல்லாருக்கும் வயசாக தான் போகுது, இது தெரியாமல் எல்லாரும் ஆடிட்டு இருக்காங்க. பெற்றவங்களை பார்த்துக்கிறது பிள்ளைங்களோட கடமை. தினேஷுக்கும் இது ஒரு நாள் புரியும். அவன் புள்ள அவனுக்கு செய்வான்ல, அப்போ அவன் புரிஞ்சுப்பான். நீங்கள் வாங்க போகலாம்.
யோசிக்காதீங்கம்மா. இனிமே உங்களுக்கு நான் தான் பொண்ணு, அருண் தான் பையன். நான் முடிவு பண்ணிட்டேன். வாங்க போலாம்.